ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி கொண்ட கடலையை வச்சு ஸ்ட்ரீட் ஃபுட்டாட்டு இருக்கக்கூடிய chaat recipe தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிரிஞ்சி இலையும் சேர்த்துடலாம். ரெண்டு பழுத்த தக்காளியும் ரெண்டு வெங்காயத்தையும் நான் வந்து மிக்சர் ஜாரில் போட்டு ஜூஸ் அடித்து வச்சுருக்கேன். அதையும் இந்த ஆயில்லையே சேர்த்துடலாம். ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துடலாம். ஒரு கப்பு கொண்டக்கடலையும் ஒரு உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு நான் வந்து குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இனி மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் வந்து வத்தல் தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனுக்கும் குறைவாட்டே மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சோம்பு தூள் வந்து அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துடலாம். இந்த மேகி க்யூப்ஸ்லையும் ஒரு சின்ன துண்டு போல் நம்ம வந்து சேர்த்துக்கிடலாம். நிறைய போட வேண்டாம். இது போடும்போது நல்ல ஒரு டேஸ்டியாக இருக்கும். இது இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். எல்லாம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்துடலாம். அந்த தண்ணீரோடையே சேர்த்துடலாம். கொண்டக்கடலையும் உருளைக்கிழங்கும் நான் வந்து உப்பு போட்டு தான் வேக வச்சு வச்சுருக்கேன். அதனால் உப்பு செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுறலாம். மசாலா வந்து எல்லா இடமும் பிடிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்ருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் எல்லா இடமும் நல்லா பிடிச்சாச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இனி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து ஒரு கால் கப்பு தண்ணீரில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த மசாலா கூடவே சேர்த்துடலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கும்போது கிரேவி வந்து நல்லா திக்காட்டு இருக்கும். அதுக்காக வேண்டி தான் சேர்க்குறது. ஃபைனலாக உப்பு செக் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கிரேவி நல்லா திக்காயாச்சு. இனி வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இனி வந்து நம்ம அசம்பிள் பண்ணிடலாம். ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் பானிபூரி பொரிச்சதை சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கலாம்.
தேவைக்கு தக்கன நம்ம வந்து பானிபூரி சேர்த்துக்கிடலாம். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா பீச்சில், அதுக்கப்புறம் ரோட்டோர கடைகளில் எல்லா இடமே இந்த மாதிரி சாட் மசாலா தான் நிறைய வெரைட்டி வெரைட்டியாக இருக்குது. அதுலெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய அஜினமோட்டோ, அதுக்கப்புறம் எண்ணெய், காரம் இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். நம்மளுக்கு வீட்டில் ஆசையாட்டு இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம வந்து ஹெல்த்தியாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போது ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய கொண்டக்கடலை மிக்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். க்ரஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பானிபூரியையும் அதுக்கு மேலேயே அப்படியே தூவி விட்டுடலாம். இதுக்கு கூடவே நான் வந்து இன்னும் ஒரு நாலெண்ணா கூட பானிபூரியை க்ரஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். அதனால தான் கொஞ்சம் நிறைய இருந்த மாதிரி இருக்குது. ஒரு ஆனியனையும் பொடி பொடியாக கட் பண்ணி மேலே அப்படியே தூவி விட்டுடலாம். மல்லிக்கீரையும் பொடி பொடியாக கட் பண்ணி தூவி விட்டுடலாம். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஓம பொடியும் அப்படியே தூவி விட்டுடலாம். ஓமப்பொடி நல்லா பிடிக்கும் அப்படின்னா இன்னும் கூட அதிகமாகவே சேர்த்துக்கிடலாம். இதுக்கு மேலே ஒரு பாதி லெமனை பிழிஞ்சு ஊற்றிடலாம். உங்களுக்கு கொஞ்சம் இனிப்பாக சாப்பிட பிடிக்கும் அப்படின்னா இதுக்கு மேலேயே கொஞ்சம் டேட்ஸ் ஜாம் ஆகுது, இல்லைன்னா புளியை நல்லா ஜாகரி போட்டு மிக்ஸ் பண்ணி அதையாவது சேர்த்துக்கிடலாம். நான் வந்து அப்படி சேர்க்கலை. இப்போ பார்த்திங்கன்னா chana chaat recipe சூப்பராக ரெடி ஆகிட்டு நல்ல டேஸ்டியாகவே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.